அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்க சில முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஐந்து வகையான முக்கிய மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, கேஸ் சிலிண்டர், வங்கியில் நகை கடன் வைத்திருப்போருக்கு அண்ட் வங்கியில் கணக்கு உள்ளவர்களுக்குன்னு சொல்லி ஐந்து விதமான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதுவுமே இந்த ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கும் வர இருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு முதல் அமலுக்கு வரக்கூடிய முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எடுத்துக்கலாம். ரேஷன் அட்டை மூலமாக தான் அனைவரும் இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மூலமாக எங்கே இருந்தாலும் எந்த இடத்துலையும் நம்மளால் ரேஷன் பொருட்கள் அப்படின்றது வாங்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே இகேஒய்சின்னு சொல்லக்கூடிய கை விரல் ரேகை பதிவு ப்ளஸ் ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும். ஒவ்வொருத்தருமே ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த ரேஷன் அட்டையில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் கடையில் இருக்க ஊழியர்கிட்ட போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ரேஷன் பொருட்கள் வந்து ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது கேஸ் சிலிண்டர் உள்ள நபர்களுக்கு அமலுக்கு வந்திருக்கு. அதாவது கேஸ் சிலிண்டர் அப்படின்றது மாதம் மாதம் அனைவராலுமே வள வாங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதுலேயுமே ஒவ்வொரு டைம் நம்ம வாங்கும் போதும் நம்மளுக்கு மானியம் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மானியமும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வாங்கக்கூடிய நபர்களுக்கு முப்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா வரையும் அந்த மானியம் கிடைக்கும். அதுவே உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக கேஸ் சிலிண்டர் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் ப்ளஸ் மாதத்திற்கு நானூறுரூவா கிட்ட மானியம் அப்படின்றது பெற்றுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ கேஸ் சிலிண்டர் உள்ள அனைவருமே ஏப்ரல் ஒன்றுக்குள்ளே வந்து கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் க கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மானியம் அப்படின்றது ஏப்ரல் ஒன்றுக்கு மேலே வழங்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் பாரத் கேஸ், ஹெச்பி எந்த வகையான கேஸ் சிலிண்டர் வச்சுருந்தாலும் அனைவருக்குமே பொருந்தும். அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக ஏடிஎம் பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. நீங்கள் எந்த வங்கியிலேருந்து ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஏடிஎம் பயன்படுத்துவோருக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா எஸ்பிஐ தவிர்த்து நீங்கள் வேறு ஏடிஎம் யூஸ் பண்ணி பணம் எடுக்கும் போது உங்களுக்கு இனிமேல் மூன்று முறை மட்டும்தான் இலவசமாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேலே ஒவ்வொரு டைமுமே இருபது ரூபாலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது அனைத்து வங்கிக்குமே பொருந்தும். நான்காவது முக்கிய மாற்றமாக நகை கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. இது வருகின்ற ஏப்ரல் ஒன்று முதல் அமல்னு கூட சொல்லலாம். அதாவது இத்தனை நாட்களாக நம்ம நகை கடன் அப்படின்றது வங்கியில் எடுத்துகிட்டு போயிட்டு நகையை அடமானம் வைக்கும் போது வருஷத்துக்கு ஒரு டைம் வட்டி கட்டுவோம். அண்ட் வட்டி கட்டிட்டு ரினிவல் பண்ணிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் நாம் ப்ரைவேட் செக்டார்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது பேங்க்கில் நம்மளோட நகையுமே சேஃபாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நகையை வைக்கிறோம். ஆனால் ஆர்பிஐ ரூல்ஸ் படி இனிமேல் ஏப்ரல் ஒன்று முதல் அனைத்து வங்கியிலுமே நீங்கள் நகை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அதோட வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டுத்தையும் சேர்த்து பணம் வந்து நீங்கள் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டுத்தையும் கட்டின பின்னாடி உங்ககிட்ட நகை அப்படின்றத கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் மறு அடமானம் அப்படின்றத வச்சுக்கலாம். அதுவும் அடுத்த நாள் தான் வைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்றதுனால தான் நம்ம பேங்க்கில் போயிட்டு வ வட்டிக்காக இந்த நகைகளை வைக்கிறோம். ஆனால் அசலையும் சேர்த்து திருப்பி கட்டணும் அப்படின்னும் போது இது எந்த அளவு வந்து
ஓகேவா இருக்கும் மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இரண்டாவது, நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக, நீங்கள் புதுசாக நகையை எடுத்துகிட்டு போயிட்டு ம அடமானம் வைக்க போகிறீங்கன்னா இனிமேல் அதற்கான ரசீது கேட்கப்படும். ரசீது இருந்தால் மட்டும்தான் பேங்க்கில் இனிமேல் நகை அடகு வந்து வைக்க முடியும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான புது புது ரூல்ஸை வந்து ஆர்பிஐ போட்டாங்கன்னா இதற்கு மேலே மக்கள் எல்லாருமே வந்துட்டு ப்ரைவேட் செக்டார்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரைவேட் அடகு வைக்கக்கூடிய நகை கடைகளை தான் தேடி போவாங்க. இதனால் கந்து வட்டி அப்படின்ற பிரச்சனையும் மக்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த அறிவிப்புகள் அமலுக்கு வர்றதுனால இது எவ்வளோ அளவுக்கு நம்மக்கிட்ட நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.